மருத்துவர் இரா அன்புமணி அவர்களை பாட்டாளி மக்கள் கட்சியின் செயல் தலைவர் பதவியிலிருந்து நீக்குவது என்று முடிவு செய்து நீக்கப்படுகிறார். மேலும் கட்சியின் எதிர்கால வளர்ச்சிக்கு அவருடைய நடவடிக்கை மற்றும் போக்கு மிகப்பெரிய குந்தகம் விளைவிக்கும் செயலாக உள்ளதால் பாட்டாளி மக்கள் கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்து அவரை உடனடியாக நீக்குவது என்று முடிவு செய்து கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்து எந்த நிமிடம் முதல் அவர் நீக்கப்படுகிறார். பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் அவருடன் எந்த தொடர்பும் கட்சி சார்பாக வைத்துக் கொள்ளக்கூடாது என்றும், அப்படி மீறி வைத்துக் கொண்டால் அவர்கள் மீதும் கட்சி விரோத நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெளிவுபடுத்தி இந்த முடிவு எடுக்கப்படுகிறது. இந்த முடிவை கட்சியினரும் பொதுமக்களும் அறிந்து கொள்ளும் மற்றும் தெரிந்து கொள்ளும் வகையில் அனைத்து ஊடகங்களுக்கும் கொடுத்து விளம்பரப்படுத்த வேண்டும் என்றும், இப்படி கட்சி விரோத நடவடிக்கையில் பிற்காலத்தில் எவரேனும் ஈடுபட்டால் இது போன்ற கடுமையான நடவடிக்கைகளை கட்சி எடுக்க தயங்காது என்பதை தெரியப்படுத்தவும், கட்சியின் வளர்ச்சி மட்டுமே முக்கியமானது என்பதை கருத்தில் கொண்டு செயல் தலைவர் பதவியில் இருந்த அவரை நீக்குவது என்று முடிவு செய்து நீக்கப்படுகிறார்.